மாட்டோடியா
விட்டாச்சுடா வயலடா கல்லம்பட்டியா கொக்காடா இறங்கடா சிங்க முடியா. இப்ப போடா கிட்ட பாப்பா, இப்ப போ பாப்பா, இப்ப போடா இறங்கி பாப்பா.
முடைமாடு. ஆமா ஆமா. அந்த முடைமாடுக்கு சிறப்பு பரிசு ஒரு வெள்ளிக்காயனு.
எதுக்கிட்ட போக மாட்டேன் கிட்டத்துல, இதுக்கெல்லாம் கொம்பு இருக்கு.
முடைமாடுக்கு
கொம்பு இல்லாத மாடு பிடிக்கிறவன்.
ராமன முடைமாட்டுக்கு சிறப்பு பரிசா வெள்ளிக்காயனு.
கல்லம்பட்டிக்கு சிறப்பு பரிசு கொடுப்பாங்க பாப்பா. கல்லம்பட்டி எங்க பாப்பா? கல்லம்பட்டி சிறப்பு பரிசு கொடுங்க அருண். அந்த விளையாடுற மாடு கல்லம்பட்டி மாடு சிறப்பு பரிசு கொடுங்க. கல்லம்பட்டி ராஜபிரபு காலை விளையாடுகிறது. கல்லம்பட்டி ராஜபிரபு பரிசு பொருள் இருக்கா டிராக்டர்ல?
அதற்கு
சாப்பாடு வெள்ளி வெட்டிலே சாப்பாடு போய் சாப்பிட்டுக்கிறீங்க எல்லாரும். புரியல. இதை புடிக்கிற ஆளுக்கு வெள்ளி கிடைச்சா. பம்பரம்பட்டி வெள்ளிவெட்டி கிராமத்தின் சார்பாக வழங்கப்படுகிற வெள்ளி நாணயம். தொட்டு பாரு, காளி காரிய தொட்டு பாரு, புடிச்சு பாரு, எங்க எங்க பாப்பா. இவன் பூரா கொம்பு இல்லாத மாடு குடிக்கிறவன் ஐயா. கொம்புள்ள மாடு. மயில்ராயன் கோட்டை நாடு தளபதி கட்டாயம் மாடு அழைக்கப்படுகிறார். ஒரு டோக்கன் கொடுத்து. ராமனூர் அழகர் மாடு அழைக்கப்படுகிறார். எங்க வந்து வாங்கிக்க.
அண்ணா, இந்த சவள மாடு எந்த ஒரு மாடுன்னு அண்ணா அவுட்டா ஒரு வர சொல்லியா? சவள மாடு ஒரு ஆட்டா வீடு வர சொல்லியா?
எல்லாரும் கரையப்படி அப்ப நிற்கிறார். சீக்கிரம் அவுத்து விடுங்க தயவு செய்து. டாடா ஏசியில் உள்ள மாட்டுகளை சீக்கிரம் அவுத்து விடுங்க.
டிஆர்எஸ்
சத்யன காவல்துறை மேலே வந்துட்டாங்க. இருக்கிற மாட்டை அவுத்து விட சொல்றாங்க. இங்க மாடு இல்ல கேட்கல, கொஞ்சம் வேற எல்லாம் அப்புறப்படுத்துங்க. காவல்துறை வேற எல்லாம் அப்புறப்படுத்துங்க. மாடு இல்லாத வேற எல்லாம் காவல்துறை.
கலபம் சடைமுனி கோவில் காலை அவிழ்க்கப்படுகிறது. கலபம் சடைமுனி கோவில் காலை அவிழ்க்கப்படுகிறது.
ஏ கனகமுல்லா, ஏ கனகமணி, கனகமுல்லா, கனகமுல்லா பேரு கேட்ட தம்பி.
ஏய் தம்பி, இதை வாங்கிக்க.
ரைட்டா? ரைட். அடுத்ததாக ஆயங்குடி எம்கே பிரதர்ஸ்.
ஏய், அந்த ராவா எடுத்துட்டு போய் அட
ஆயங்குடி எம்கே பிரதர்ஸ். புடியக்கார விரட்டுங்க சட்டி. புடியக்கார உள்ள வந்துட்டாங்க சட்டி. புடியக்கார கொஞ்சம் விரட்டு சட்டி. காவல்துறை மேடைக்கு வந்துட்டாங்க. Timing over. கொண்டு வண்டியில வச்சிருக்கிற அவுத்து விடுங்கப்பா. காவல்துறை மேடைக்கு வந்துட்டாங்க, இறங்க சொல்றாங்க. தஞ்சை மாவட்டம் சரி. மாடு அவுத்து தொழுவுக்கு முன்னாடி கொண்டாங்க. தொழுவுக்கு முன்னாடி கொண்டாங்க மாட்டை விடுங்க. அதே மாதிரி ஒரு மாடு கொம்பு ஏ அப்பா 11 அடி இருக்கு. எந்த ஒரு மாடு ஊர் பேரை சொல்லுவீங்க? ஆகியா சரி சார்.
பெரிய சங்கீர் மாடு அறிவிக்கப்படுகிறது. பெரிய.